அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நீங்கள் Online Astro Trichy Tv க்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்றைய பதிவில் ராகு குருவை பற்றி போட்டோம், ராகு சுக்கிரனை பற்றி போட்டோம். இன்னைக்கு பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு சுக்கிரன், ராகு கேதுக்கு அப்புறம், ராகு குருக்கு அப்புறம் சுக்கிரனோட கேது சேர்ந்தா என்ன பலன் போடுறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் இணைந்தால் என்ன பலன், அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். நல்லா புரிஞ்சுங்க. சுக்கிரன் ஒரு இயற்கை சுபகிரகம். ரிஷபத்தில் ஆட்சி, துலாமில் மூல திரிகோணத்தோட ஆட்சி, நம்மளுடைய மீனத்துல வந்து உச்சபலம், கன்னில வந்து நீச்சபலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போறோம். அதே மாதிரி மகர கும்ப லக்னங்களுக்கு ராஜயோகாதிபதியா வருவாரு. மிதுனம் கன்னி லக்னங்களுக்கு யோகாதிபதியா வருவாரு. ரிஷப துலாம் லக்னங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவுல கெடுதல் செய்ய மாட்டார். அந்த அமைப்புல தான் அவர் வந்து இருக்கிறார். ஏன்னா ரிஷபத்துக்கு அவர் 1ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி, துலாம் லக்னத்துக்கு அவர் 1ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியா வருவார். அதனால அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து கண்டிப்பா தரமாட்டார். ஓகே, இப்போ சுக்கிரனை பத்தி பார்த்துட்டோம். இந்த கேதுவை பத்தி பார்க்கலாம். இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா எதிலும் ஒரு மாற்றத்தை விரும்புபவர், எதையும் தடை பண்ணக்கூடிய கிரகம், எதையுமே தடுத்து அதன் பிறகு கொடுக்கக்கூடிய கிரகம். எது எடுத்தாலும் எனக்கு போதும், எனக்கு வேணாம், எனக்கு போதும், எனக்கு இது கிடைச்சா போதும், இந்த போதும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரே கிரகம் கேது. ஆன்மீக கிரகம், பற்றற்ற கிரகம், எதிலும் ஒரு நாட்டம் இல்லாம ஒரு கிரகம். இவருடைய முக்கியமான அமைப்பு இந்த ஜீவ வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த பயன்கள். கொசு, கேது தான் சார் கொசு. இந்த இன்ஜெக்ஷன் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கேது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு சொல்லப்பட்டுள்ள அத்தனை காரகமும் கேதுவுக்கும் பொருந்தும். சரிங்களா? அத்தனை காரகத்துவங்களும் கேதுவுக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். அந்த வார்த்தை தான் முக்கியம். ஓகேங்களா? அப்போ கேது ஒரு பாவ கிரகத்தினுடைய வரிசையில் வராரு. இருக்கிற கிரகங்களே பவர்ஃபுல் அவர் தான். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தனத்தை தருபவர், காசு கொடுப்பாரு, செலவாளி, குடும்பத்தை கொடுப்பாரு, தாம்பத்தியம், திருப்தியான தாம்பத்தியத்தை தருவார் சுக்கிரன். வாகனத்தை தருவார், ஆடம்பரமான வீட்டை தருவார், வீட்டுல ஆடம்பரமான பொருள்களை தருவார். இப்படி எந்த ஒரு விஷயம் நீங்க எடுத்தாலும் அதெல்லாமே நம்மளுடைய மனசு சந்தோஷம் அடைய நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சுக்கிரன் தான். இசையை கேட்க வேண்டியதா இருக்கும், ஹோம் தியேட்டர், பாடலை ரசிக்கிறோம், தியேட்டர்ல போய் அந்த டால்பி அந்த எஃபெக்டை ரசிக்கிறோம், டிடிஎஸ் எஃபெக்டை வந்து ரசிக்கிறோம். இந்த பாட்டு கேட்கும் போதே ஒரு சில பேருக்கு உள்ளுக்குள்ளார ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் வரும். இது அத்தனையுமே சுக்கிரன். பெரிய வண்டியில போகணும், டூ வீலர்ல போகணும், கார்ல போகணும், பைக்கில் போகணும், பயணம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் சுக்கிரனை குறிக்கும். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிரன் இந்த கேதுவோட இணையும் போது என்ன பலன் நடக்கும், அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்ககிட்ட மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், இல்லாட்டி புரியாது. ஏற்கனவே ஜோதிடரா இருக்கிறவங்களுக்கு புரியும், ஜோதிடம் கத்துக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசா பாருங்க, உங்களுக்கு வீடியோ கண்டிப்பா புரியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கேதுவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இணையும் போது நல்லா பார்த்துங்க, இந்த இணைவு 1ஆம் பாவத்திலோ 5ஆம் பாவத்திலோ 9ஆம் பாவத்திலோ இருக்கும்போது ஓரளவுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு நன்மையை தரும். இது யதார்த்தம் சார், வெளியில தெரியாது. ராகு ஒரு பிரச்சனை கொடுத்தாருன்னா வெளியில தெரிஞ்சிடும், கேது ஒரு பிரச்சனை கொடுத்தா வெளியில தெரியாது, ஊம குசும்பு மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாரு. சரி, கேதுவை பத்தி இன்னொரு விஷயம் பார்க்கலாம். பகலும் அல்லாத இருளும் அல்லாத ஒரு வெளிச்சமும் இருளும் கலந்த ஒரு டைம், இந்த அந்தி நேரம் சொல்லுவாங்க. அந்த அந்தி நேரம் சொல்றதை விட மாலை 6 மணிக்கு பாத்தீங்கன்னா அப்ப சூரியனுடைய ஒளி இருக்காது, சந்திரனுடைய ஒளியும் வராது. ஓகேங்களா? அந்த டயத்துல ஒரு வெளிச்சம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த வெளிச்சம் தான் கேது. ராகு கும்மிருட்டு, கேது கொஞ்சோண்டு வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அனுபவத்துல பாத்தீங்கன்னா கேது சுக்கிரன் இணையறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் தோஷம் இல்லை சார், அதுதான் உண்மை. கேதுவும் சுக்கிரனும் உங்களுடைய ஜாதகத்துல எந்த பாவத்துல இணைஞ்சிருந்தாலும், நான் முதல்ல சொன்னேன் பாத்தீங்களா, தாமதப்படுத்தும், தடையை கொடுக்கும், ஆனா கண்டிப்பாக நமக்கு அந்த விஷயத்தை கொடுத்துரும். இப்ப கேது சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அது 8 டிகிரி 16 டிகிரி இந்த அமைப்புக்குள்ளார இணைஞ்சிருக்கிற யாருக்குமே ஒரு மனிதனுக்கு தேவையான வாகனத்தை கண்டிப்பாக இந்த கேது சுக்கிரன் இணைவு கொடுக்குது. ஒரு மனிதனுக்கு தேவையான குடும்பத்தை கொடுக்குது, ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியத்தை கலத்திரத்தையும் கொடுத்துருது. ஆனா குடும்ப உறவுகள்ல இருந்து தனித்து வைக்கப்படுகிறது.
நம்ம நம்ம மனைவி நம்ம குழந்தைங்க இதனோட நிறுத்திட்டு தவிர அப்பா அம்மாவை விட்டோ அல்லது மாமனார் மாமியாரோடோ இவங்களோட எல்லாம் ஒரு அனுசரணையை அதை வைக்க மாட்டேங்குது. அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்மளுடைய ஜாதகத்துல இந்த இணைவு பார்க்கும்போது இந்த சுக்கிரனும் கேதுவும் எந்த இடத்துல இருந்தாலும் இது வந்து ஒரு 50% நிச்சயமாக ஒரு நன்மையான ஒரு பலன்கள் வந்து தரும். சரி, இந்த சுக்கிரன் கேது இணைவு வந்து சார் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் கொடுக்குது. என்னன்னா மனைவிக்கு தாம்பத்தியத்துல ஈடுபாடு இல்லாம போயிடும். எப்பன்னா திருமணமாகி ஒரு 5-6 வருஷத்துலயே. இந்த விஷயமும் நம்ம கிளைண்ட்டுங்கிட்ட நம்ம நானாவே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதுல வந்து அந்த ஈடுபாடு குறைஞ்சிருது. சரிங்களா? அதனுடைய வேரியேஷன் இது பொது வீடியோ அப்படிங்கிறனால இது நம்ம வந்து விளக்க முடியாது. அதனுடைய வேரியேஷன் அமைப்பு வந்து கொஞ்சம் தடைபடுகிறது. ஆனா அவங்க 5-6 வருஷம் தாம்பத்தியம் பண்ணி ஒரு 2-3 குழந்தைங்க பெற்றுக்கிறது அதெல்லாமே இருக்கு. என்ன வாரத்தில் 7 நாட்களும் சந்தோஷமா இருக்க முடியாது, 7 நாளைக்கு ஒரு முறை சந்தோஷமா இருக்க முடியாது. இதுதான் சார் இந்த கேது சுக்கிரன் இணைவு. இதை விட ஓப்பனா சொல்லவே முடியாது. ஆனா உங்களுக்குள்ளார அந்த ஒரு நாள் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயமும் இங்க வந்து கொடுக்கும். அதாவது கேது குரு இணைவு வந்து அது வேறு கதை. இங்க கேது சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஓரளவுக்கு தான் நாட்டத்தை கொடுக்கும் தவிர முழுமையாக ஆன்மீகத்தில் நாட்டம் கொடுக்காது. மனிதன் பிறந்ததுக்கு பிறகுதான் சம்பிரதாயங்கள் எல்லாம் பிறந்தது அப்படின்னு பேசுறவங்க எல்லாருமே இந்த கேது சுக்கிரன் நம்மளா பார்த்து செய்யறதுதான் அப்படின்னு பேசுறவங்க எல்லாருமே இந்த கேதுவோட சுக்கிரன், கேது வீட்டுல அதாவது சுக்கிரன் வீட்டுல கேது இருக்கிறவங்க, சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கிறவங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல கேது இருக்கிறவங்க, கேதுவோடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க, இவங்க தான் அதெல்லாம் பேசுவாங்க. அப்போ எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது இணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பதில்லை என்னுடைய அனுபவத்தில். ஆனால் அதே நேரத்தில் இவர்கள் உறவுகளை தவிர அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளை தனித்து விடப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப ஒரு ஜாதகருக்கு கேதுவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவரு அவர் மனைவி குழந்தையோட தான் இருக்கிறாரு. ஆனா அவங்க அம்மா அப்பாவோட இல்லை, அவங்க மாமனார் மாமியாரோட இல்லை, இவர் தம்பியோட இல்லை, இவர் தங்கச்சியோட இல்லை. அந்த அமைப்பு எல்லாமே அப்படியே பிரிச்சு விட்டுருது. சண்டை பகை அதெல்லாமே இல்லைங்க சார். இவங்களாவே பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது சுக்கிரனுடைய இணைவை கொடுத்துருது. அதே மாதிரி எதையுமே அந்த பருவத்துல கொடுக்காம தாமதப்படுத்தி அதன் பிறகு கொடுக்கும் இந்த கேது சுக்கிரன் இணைவு. இப்போ ஒரு மனிதனுக்கு 23 வயசுல தாம்பத்தியத்தை தரணும், 33 வயசுல வீட்டை தரணும், 28 வயசுல வந்து வாகனத்தை தரணும் அப்படின்னா இது எல்லாமே தாமதம் பண்ணி லேட் பண்ணி தடையை பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கும். அதுதான் சார் இந்த கேது சுக்கிரனுடைய இணைவு. சரி, இதே இணைவு ஜாதகத்துல லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் போதுங்கிற மனசே, இப்ப எனக்கு போதும் சார், எனக்கு போதும், எனக்கு போதும், எனக்கு போதும் இப்படிங்கிற ஒரு வார்த்தையை அதிகமா பேசுவார். ரெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னு வச்சுங்களேன், குடும்பத்து மேல ஒரு பற்று இல்லாம இருக்கும். ஆனா தான் குடும்பத்தை ரொம்ப நேசிப்பாங்க.
சரிங்களா? அதே மூன்றாம் இடத்துக்கு கேது சுக்கிரன் இணைவு மூன்றாம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இது ஓரளவு நல்லது. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயம் இல்லைங்களா? இந்த விஷயம் இந்த இடத்துல கேது சுக்கிரன் இணையிறது கூட பரவாயில்ல, நல்லா தான் சார் இருக்கும். நாலாம் இடத்துல இருக்குது மிக அருமையான யோகம். சுக்கிரன் அங்க திக்பலம் அடைவார். திக்பலம் அடைஞ்ச கிரகத்தோட கேது சேரும்போது அங்க ஒரு முழுமையான ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக செய்வார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்துக்கு வருவோம். ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இதுவும் 1, 5, 9 நல்ல பலன் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதன் பிறகு ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் கேது இருப்பது நல்லது, சுக்கிரன் இருப்பது சில வகைகளுக்கு நல்லது கிடையாது. சரிங்களா? அது வந்து வேண்டாம்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல விளக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நன்மை அல்ல, ஆனா ஆறில் கேது இருப்பது நன்மை. இப்ப கேது சுக்கிரன் இணைவு தானே, அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தீய வழிகளை நம்மளை கொண்டு போய் விட மாட்டார். கேது வந்து அப்படியே கவர் பண்ணி கொண்டு வந்து வச்சிருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே ஏழாம் இடத்துக்கு போவோம். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும்போது லக்னத்தை பார்ப்பார். இவர் ஏழுல சுக்கிரனும் கேதுவும் இங்க இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா லக்னத்துல ராகு இருப்பார். அப்ப ஏழாம் இடத்துல கேது சுக்கிரனும் இருக்கிற பட்சத்துல கணவன் வந்ததுக்கு பிறகுதான் யோகத்தை தருவார், மனைவி வந்ததுக்கு பிறகுதான் யோகத்தை தருவார். ஆனால் அவ்வளவு எளிதில் கணவனோ மனைவியோ அமைய மாட்டார். அப்படி சீக்கிரம் அமைஞ்சா அவங்களுக்குள்ளார திருமணத்தின் போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம், இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது மட்டும். சரி, அப்படியே எட்டாம் இடத்துக்கு போகுது. இந்த எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் மறையக்கூடாது சார், சுக்கிரன் மறையக்கூடாது, கேதுவும் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது. இது பலன் நல்ல பலன் அல்ல, விபத்தை தருவார். சரிங்களா? நோயை கொடுத்துருவார். சரிங்களா? தேவையில்லாத ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்மளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி நம்மளோட மிகப்பெரிய பொருளாதார தடையை வந்து கொடுத்துருவாங்க. எப்ப சார்? கேதுவும் சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்கும்போது. அப்படியே ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது சார் இது வந்து நல்ல யோகம் சார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 1, 5 9ஆம் பாவத்துல இருக்கும்போது நல்ல யோகம். ஓகேங்களா? கேது சுக்கிரன் இணைவு இருக்கும்போது இது வந்து இவங்க தகப்பனார் வந்து நல்லா வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு தோஷத்தையும் காட்டும். இவங்க பரம்பரையில ஏதோ இவங்க அந்த ஜாதகர் ஒண்ணு, அதாவது ஒன்பதாம் இடத்துல கேதுவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அந்த ஜாதகருடைய மரபு வழி பாட்டி இருக்காங்க பாத்தீங்களா? அந்த பாட்டிங்களுக்கு இவங்க தாத்தா ஏதாவது ஒரு துரோகம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சொத்துலயோ இல்ல கொடுத்த வாக்கை காப்பாத்தாமலோ அல்லது பணம் பொருள் விஷயத்திலேயோ, சரிங்களா, சாப்பாட்டு விஷயத்திலேயோ, இதுல எதையாவது ஒரு விஷயம், ஏன்னா சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டு இல்லைங்களா, அதனால சாப்பாட்டு விஷயத்திலேயோ இதுல ஏதாவது ஒரு தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்து விடுவார். எங்க சார் ஒன்பதாம் இடத்துக்கு போது பூர்வீகத்துக்கு தொடர்பு கொண்ட இடம் இது. 1, 5ல இருக்கும்போது கூட நீங்க இதே பலன் வந்து வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல இருப்பதும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மையை தான் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேது சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல தொழிலில் போதிய முன்னேற்றத்தை தராது. ஆனா அதே நேரத்துல இது சார் நம்ம இதுல சொல்ற அத்தனைக்கு விதி விலக்கு இருக்கு சார். நம்ம இதை மட்டும்தான் நான் அடுத்து பேசுறோம். நம்ம மற்ற விஷயங்கள்லாம் அடிஷனலா எதுவும் பார்க்கல. குரு பாக்குறாரு, பௌர்ணமி சந்திரனுடைய அமைப்புல இருக்கிறாரு, மற்ற கிரகங்கள் கூட குருவும் கூட இருக்கிற அந்த கான்செப்ட் வெறுமனையா கேது சுக்கிரன் மட்டும். அப்ப கும்பத்துல 10ஆம் இடத்துல வந்து கேது சுக்கிரன் இருக்கும்போது தொழில்ல ஒரு ஒரு ஆர்வத்தை தரமாட்டார், ஒரு விரக்தியை கொடுத்துருவார். சரிங்களா? அடிக்கடி தொழில் மாற்றம் இடமாற்றம் பண்ற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருவார். 11ஆம் இடத்துல கேதுவும் சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கும்போது நல்ல பலனை நிறைய ஜாதகத்துல தருது. இதை நான் வந்து பார்த்திருக்கோம். ஏன்னா சிலருக்கு ரெண்டாவது மனைவி அமைஞ்சிருது, அந்த அமைப்பையுமே நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஓகே, சரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல, இந்த 12ஆம் இடத்துல வந்து கேதுவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அயன சயன போக இடத்துக்கு நல்ல இடம் சார். கேது 12ஆம் இருக்கிறது மோட்சஸ்தானம் சொல்றாங்க. அப்ப அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உங்க வந்து சொல்லலாம் சார். நல்லா தெரிஞ்சுங்க, ராகுக்கோ கேதுவுக்கோ எந்த கிரகமா இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவா இருக்கணும். ராகு கேது திரிகோணாதிபதிகளோட சேர்ந்து கேந்திரத்திலையும் கேந்திராதிபதிகளோட சேர்ந்து திரிகோணத்துல இருக்கணும். ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் திக்பலமா இருக்கணும். இப்படி எல்லாம் இருந்தாதான் இப்ப நம்ம சொன்ன யோகம் அளவுக்கு அதிகமா நன்மையை வந்து கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை வந்து நம்ம நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நம்மகிட்ட ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தினசரி காலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை இங்க டிஸ்பிளேல ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்க ஜிபேல 1010 ரூபா பணம் கட்டிட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் கேட்டீங்க அப்படின்னா அன்றைய தினத்துக்குள் அப்பாயின்மெண்ட் பார்த்து முடிக்கப்படும் என்று கூறி இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.